பாலச்சந்தர் கண்ணதாசனிடம் சொல்கிறார் அண்ணன் தங்கையை திட்டுகிறான் எம்எஸ்வி உட்கார்ந்து இருக்கிறார் அண்ணன் தங்கையை திட்டுகிறான் பாடல் அதுதான் சுச்சுவேஷன் ஆனால் பாடல் வந்து நேரடியாக குடும்ப உறவுகளை விளக்குவது போல் அமையாமல் ஒரு சித்தர் பாடல் மாதிரி இருக்க வேண்டும் சரியா அப்படின்னா என்னையா அபிஷு மீட்டருக்கு மேட்ரா மேட்டருக்கு மீட்ரா வாசிக்கிறார் எம்எஸ்வி யோசிக்கிறார் யோசிக்கிறார் கண்ணதாசனால் எழுத முடியவில்லை ரெண்டாவது நாளும் உட்கார்கிறார்கள் அரங்கண்ணல் அலுவலகம் தயாரிப்பாளர் அரங்கண்ணல் அலுவலகத்திலே நடக்கிறது இரண்டாவது நாளும் எழுத முடியவில்லை மூன்றாவது நாள் உட்கார்ந்து விட்டார்கள் மூன்றாவது நாள் வந்து அமர்கிறார்கள் ஒரு டியூன் இப்படி ஒரு மெலடி டியூனை போட்டு வச்சிருக்க நீ ஆள் என்னன்னா சித்தர் பாட்டு மாதிரி வேணுங்கிறாரு அண்ணன் தங்கச்சியை திட்டுறாருங்காரு அண்ணன் தங்கச்சியை திட்டம் போது எப்படியா மெலடி வரும் நீ மெலடி டியூன் போட்டு வச்சிருக்க டியூனை மாத்தியா நீ கண்ணதாசன் சொல்கிறார் எம்பி சொல்றார் அதெல்லாம் டியூனை மாத்த முடியாதுன்னு என்ன ரெண்டு பேரும் என்ன இது பகையாளிகளா அண்ணன் அண்ணன் தங்கச்சி திட்டுறான் அவன் சுமாரா தான் திட்டுவான் அதனால மெலடி தான் இருக்கு நான் டியூனை மாத்த மாட்டேன் முயற்சிக்கிறார்கள் மூன்றாவது நாளும் கண்ணதாசனால் எழுத முடியவில்லை எம்எஸ்வி சரியா நான் கிளம்பி போறேன் என்று கம்பெனி காரில் எம்எஸ்வி கிளம்பி போய்விடுகிறார் அவர் போயிட்டு இருக்காரு இதே மாதிரி மழை பெய்கிறது அங்கே மழை பெய்தவுடன் தயாரிப்பாளர் ராம அரங்கனலை பார்த்து கண்ணதாசன் தனக்கு பிடித்தமான சில விஷயங்களை வாங்கி வர சொல்கிறார் ராம அரங்கனலுக்கு கோபம் வருகிறது மூணு நாளாக உட்கார்ந்துக்கிட்டு பாட்டு எழுத முடியல உனக்கு அதுக்குள்ள இதெல்லாம் கேட்குதா முடியாதியா அதெல்லாம் வாங்க முடியாதியா மலைக்கு ஒதுங்குவதற்கு என் ஆவிசாதுன்னு இருக்குன்னு நீ இந்த வார்த்தையை சொல்கிறார் இதை சொன்னவுடன் கண்ணதாசனுக்கு கோபம் வந்து விட்டது அப்படி இருக்கையிலிருந்து எழுந்து ஏன் ஓ ஆ எனக்கு மலைக்கு ஒதுங்குறதுக்கு வேற இடம் கிடையாதா உன் ஆவிஸ் இல்லைன்னா என்னையா தெய்வம் இருந்த வீடு தெரு இருக்குயா சொல்லிவிட்டு யோ அந்த ட்யூன் என்னையா சரியா தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு இதாயா பல்லவி வர சொல்லியா எம்எஸ்விய எம்எஸ்வி காரில் போய் இறங்குறார் போல செல்போன் கிடையாது வீட்டை சொன்னாங்க லேண்ட்லைன்ல போன் வந்துடுது உங்களை உடனே மறுபடி புறப்பட்டு வர சொன்னார்கள் மறுபடியும் எம்எஸ்வி வருகிறார் கண்ணதாசன் அருவியாக கொட்டி தீர்க்கிறார் வார்த்தைகளை அன்று இரவு முழுக்க நான் விழித்திருந்து அதிலிருந்து ஒரு நான்கு சரணங்களை எடுப்பதற்குள் படாத பாடு பட்டு விட்டேன் என்று பாலச்சந்தர் சொல்கிறார் இந்த சம்பவத்து கற்பனை அல்ல இந்த சம்பவம் இந்த சம்பவத்தை பதிவு செய்திருப்பது சிகரங்களுடன் நான் என்று சுகி சிவம் அவர்களுடைய சகோதரர் எம் எஸ் பெருமாள் தொலைக்காட்சி நிலையத்தினுடைய இயக்குநராக இருந்தவர் அவர்தான் அவளொரு தொடர்கதை படத்தினுடைய கதாசிரியர் அவர் இந்த சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறார்